சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரோகிணியோட அம்மா கால் பண்ணி, கிரிஷ் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தோ உன்னால் உண்மை சொல்ல முடியலையா, நான் இப்போவே போறேன்டி, கிரிஷ் இப்படிப்பட்ட நிலைமையில இருக்கான், அதை பற்றி கூட கொஞ்சம் கூட கவலைப்படாமல் கல் நெஞ்சக்காரி மாதிரி நீ இருக்கியே, இனியும் உன்னை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் போகிறேன், போயிட்டு கிரிஷ் வந்து ரோகிணியோட பையன்தான்ற உண்மையை எல்லார்கிட்டையும் நான் சொல்ல போறேன்றாங்க. அம்மா கிரிஷ் இப்படி இருக்கானா அதுக்கு காரணம் நீங்க தான்றாங்க. நான் என்னடி பண்ண சொல்லு, என்ன பண்ண? அவன் பாட்டுக்கு ஊர்ல இருந்தான், என்னை பத்தி எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருந்தான், எல்லா உண்மையும் தெரிய வச்சு இப்படி என் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா நீங்க அழிக்கிறீங்களா? போங்கம்மா போங்க, முதல்ல போயிட்டு அந்த முத்து மீனாவுக்கு எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லுங்க. அடுத்த நிமிஷம் இந்த ரோகிணி உயிரோட இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? என்னுடைய மனோஜ் என்ன ஒட்டு மொத்தமா அவரோட வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டுடுவான், அதுக்கப்புறம் நான் ஏன் உயிரோட இருக்கணும்? என்னை அழிச்சிட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா குதூகலமா இருங்கன்றாங்க. என்னடி ரோகிணி என்ன பேசிட்டு இருக்க? கிரிஷ் வந்து இப்படி பண்ணிருக்கானே, ஒருவேளை முத்துவோட கார்ல மாட்டினதுனால முத்து ஏதோ காப்பாத்திட்டான், ஒருவேளை வேற யாராவது குழந்தைய கடத்துற கும்பல் அப்படி இப்படி இருந்து கிரிஷ் அங்க மாட்டிருந்தா கிரிஷை உயிரோட நம்மளால பார்த்திருக்க முடியுமா, ஏன்டி இப்படி பண்றேன்னு சொல்லி ரோகிணியோட அம்மா ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.